Hello everyone, விமானத்தில் சென்ற நடிகர் MohanBabu மகள் சொன்ன அதிர்ச்சி தகவல் வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். பிரபல தெலுங்கு நடிகர் MohanBabu சமீபத்தில் அவரது மகன் உடனான சொத்து தகராறு பற்றி செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளரை தாக்கிய சர்ச்சையில் சிக்கினாங்க. அது தெலுங்கு சினிமாவில் மிகப்பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நடிகர் MohanBabuவின் மகள் லக்ஷ்மி மஞ்சு தான் விமானத்தில் சென்றபோது சில அதிகாரிகளால் இன்னலை சந்தித்ததாக புகார் கூறியிருக்காங்க. பெட்டியை சோதனை செய்த நபர் தன்னிடம் மிகவும் ரூடாக நடந்து கொண்டதாகவும் அவர் பெட்டியை திறக்கவும் விடவில்லை, அதில் டேக் கூட என் கண் எதிரில் போடவில்லை எனவும் லக்ஷ்மி மஞ்சு புகார் கூறியிருக்காங்க. அந்த பெட்டியின் போட்டோவை பதிவிட்டு அவர் கோபமாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு இருக்காங்க. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.